ஓர் மலர்வியை இங்கு நான் தான் தேடுறது, உந்தன் வீடு தேடி வந்தது.
ஏதோ சத்தம். ஆகா, என்ன ஒரு அற்புதமான சாரீரம். குயிலின குரலோசை பூங்களோடு இவளிட்டிருந்தால் தன் குரலை பெற்றிருக்கும் போது இது அப்பேற்பட்ட சாரீரம். இந்த பெண்மணியின் சாரீரமே எப்படி இருந்தால் சரீரம் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பார்த்தால் இந்த சளி பிடிச்சுக்கிட்டு படுத்துற பாடு ஒன்றும் பண்ண முடியாது.
பேசலாம்.
சரி இருக்கட்டும், பேசணுமா? என்ன பேச அப்படி கேட்கணும்.
குயில் எப்படி இருக்கும்?
சரி, குயில் என்ன நிறமா இருக்கும்?
குயில் கருப்பா இருக்கும், இனிமையா இருக்கு சாமி.
அதோட குரல்? மயில்?
மயில் வந்து அழகா இருக்கும், அவலயமா இருக்கும்.
அதோட குரல் நான் கேட்கறதுக்கு ஒரு கொஞ்சம் அவலயமா இருக்கு. ஆனா அந்த பெண்மணியோட குரலை கேட்டேன், மிகவும் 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 இனிமையா இருந்துச்சு.
ஓஹோ
ஆனா மேனி அழகை நான் பார்க்க எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
சாமி,
மேனி அழகு எப்படிங்க இருந்துச்சு?
நான் சரியா பார்க்கல சாமி.
இப்ப முதல்ல வந்தது யாருங்க?
வள்ளியம்மா.
அவங்க எப்படி இருந்தாங்க?
வள்ளியம்மா அழகா தானே இருப்பாங்க எப்போதுமே.
அவ வள்ளியம்மா யாருக்கு சேர வேண்டிய ஆளு?
தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு.
அடுத்தவங்க பொண்டாட்டிய இப்படி ரசிக்கலாமா?
நான் தான் சொல்லிட்டேன்ல, சரியா கவனிக்கல சாமி, பார்க்கலன்னு.
அப்புறம் எப்படி அழகா இருந்தோம்னு சொன்னீங்க?
வள்ளியம்மா எப்போதும் அழகா தானே இருப்பாங்க.
நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னு பாப்போம். நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னு பாப்போம்.
சின்னம் சிறு பூவே உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே சிந்துதே உன் சொல்லுக்குள்ளே எந்த மனவீணையில் சுகராகம் உன்னைதானே தினமாகுது.
சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே,
குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே சிந்துதே உன் சொல்லுக்குள்ளே எந்த மனவீணையில் சுகராகம் உன்னைதானே தினமாகுது.
சின்னஞ்சிறு பூவே
உன்னை தொடும்போதே
மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே.
மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் கூந்தலை சிந்துதடி. மார்கழி மாதத்து தென்றல் கண்ணே உன் கைகளடி, மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி. ஆயடி மாத பூப்பணி தென்றல் கண்ணே உன் கைகளடி, வெட்கப்படும் கண்ணத்தனா தொட்டு கண்டா கத்திலே உண்டு உண்டு தட்டி கண்டா கட்டி கண்டா இந்த மாணிக்க தேரங்கள் யானை கைதான் நெஞ்சோடு ஒட்டி கண்டா எங்கள் மனவீணையில் யுவராஜம் நடைபாடு
சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும் போதே மழைவீழ நெஞ்சுக்குள்ளே.
காற்று வரும் தென்னலில் ஒரு காதல் வந்தது, அது காற்று கிடந்த நெஞ்சை சேர்த்து வைத்தது. காற்று வரும் தென்னலில் ஒரு காதல் வந்தது, அது காற்று கிடந்த நெஞ்சை சேர்த்து வைத்தது. தப்பி வச்ச பூச்செடிகள் நட்சத்திரம் பருத்தி நாடுகள்லாம் இலைகளோ மாறிடுச்சு. கஸ்தூரி மாணிக்க கல்யாண ஆசை கண்ணால கேட்டிருக்கு. எங்கள் மனவீணையில் யுவராஜம் நடைதாடி இரவாக
சின்னஞ்சிறு பூவே
உன்னை தொடும்போது
மழையில் நெஞ்சுக்குள்ளே.
கூடி வேறு கண்ணுக்குள்ளே சிந்துதே கண்ணுக்குள்ளே எங்கள் மனவீணையில் யுவராகம் நடைபாடி இரவாக சின்னம் திரும்புவே உன்னை தொடுவேறி மணிசின்ன நெஞ்சுக்குள்ளே. குழந்தை என்பது மக்கள் மழலை சொல் கேளாண்டவர்கள் காரணமாக பெயர் பெற்ற மழலை சொல்லுக்கு நிகரான சாரீரப்படுத்தும் இந்த பொன்மணி. இப்படியெல்லாம் பெண்களை வரித்தால் கூட இந்த பொன்மணியால் நான் எப்படி வரிக்கப் போகிறேன் தெரியுமா? ஏன்னா மழலை என்றாலே நாங்கள் குழந்தை தானே.
ஆமா, பேச தெரியாது.
குழந்தைக்கு பேச தெரியுமா? கொதப்புதா கொதப்புதான் தான் பேசி என்ன பேசும்னே தெரியாது, நமக்கு புரியாது. அப்படித்தான் பேச. ஆனா அது பேசுற அழகை பார்த்தோம்னா ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். இன்னும் பேச விட்டு பேச விட்டு பார்க்கலாம். ஆக அதுக்காக கூட குழந்தை நான் சொல்ல வரல, அதுக்காக நீங்க இடம் விட்டுறாதீங்க.
இதை பார்த்தா குழந்தை மாதிரியே தெரியுதா சாமி?
இல்லையா? சரி, இந்த குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய இந்த
இங்க பாருங்க, சைஸ் மட்டும் இந்த மாதிரி குணத்துலலாம் நான் குழந்தை மாதிரி தான்.
அப்படியா? சரி, அது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சு வச்சேன் தானே. சரி,
பச்சை பிள்ளை
பச்சை புள்ள, பச்சை புள்ள உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நான் அகத்தோட அழகு முகத்துல தெரியுமுங்க. அகம் என்ன இருக்குதோ அது வந்து முகத்திலேயே தெரியுமா. இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களா அவங்களாம் பச்சை குழந்தை மாதிரியா. இப்படி உருன்னு இருந்தோம்னாக்கா உள்ள மிருகம் ஏதோ ஒரு மிருகம் ஒரு இடமா இருக்குதுன்னு அர்த்தம். ஆமா, அப்படிங்கிறப்ப இந்த பெண்மணிகளை மென்மேல் வரைக்கின்றாள், அதை எப்படி வரைக்கும் என்று பார்த்தார். பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்பாயோ, துள்ளி விழும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி விழும் வெள்ளலையே போய் தூது சொல்ல மாட்டாயோ.
கொத்துங்கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க,
முத்துங்கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க,
தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்துங்கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ. இளவாளன் தந்தாய எலுமிச்சன் கொடியாக இருந்தவன் கை ஒழிச்சு இரவெல்லாம் கண்முழிச்சு இல்லாத ஆசையிலே என் மனச ஆடவிட்டார் ஆடவிட்ட மச்சானே ஓடமிட்டு போறானே, ஓடமிட்டு போறானே, ஓடமிட்டு போனானே. ஊரெங்கும் தூங்கையிலே அவள் மூச்சு வாங்கையிலே,
ஊரெங்கும் தூங்கையிலே மூச்சு வாங்கையிலே,
ஊரெங்கும் தூங்கையிலே அவள் மூச்சு வாங்கையிலே, ஓசையிடு பூங்காற்றே கதறி போய் கொள்ளு.
ஓசையிடு பூங்காத்தே ஓடி ஓடி போய் சொல்லிவிடு.
மின்னலாய் மகிழெடுத்து வேகமாய் தலை முடித்து
மின்னலாய்
ஏ மனசே நீ முடிக்க வந்தவளே நான் முடிக்க போனேனே மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறத்தை காதலிச்சே.
ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறமா காதலிச்சே.
ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறத்தை காதலிச்சே. ஓசையிடும் பூங்காற்றே நான் ஓடி போய் சொல்லிவிடு. ஓசையிடும் பூங்காற்றே நான் ஓடி போய் சொல்லிவிடு. வாழைப்பூ தீ எடுத்து வெண்ணையிலே நெய் எடுத்து ஏழை மன குடிசையிலே ஏற்றி வச்சா ஒரு விளக்கு ஏற்றி வச்ச கைகளிலே என் மனசு நான் கொடுத்தேன். நெஞ்சு மட்டும் வாங்கியிருக்க நான் மட்டும் இங்கிருக்க நான் மட்டும் இங்கிருக்க நான் மட்டும் இங்கிருக்க தாமரை அவள் இருக்க இங்கே சூரியன் நான் இருக்க.
தாமரை அவள் இருக்க
சாட்சி சொல்லு சந்திரனே, ஒரு தூது சொல்ல மாட்டாயோ. சாட்சி சொல்லு சந்திரனே, ஒரு தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து துணி விழும் வெள்ளையே ஒரு தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ. துணி விழும் வெள்ளையே ஒரு தூது சொல்ல, நீ தூது சொல்ல, நீ தூது சொல்ல மாட்டாயோ. நீ தூது சொல்ல, நீ தூது சொல்ல மாட்டாயோ. தூது சொல்ல மாட்டாயோ.
என்னப்பா இப்படி போட்டு உடைக்கிறீங்க ரெண்டு பேருமா? காலதாம காரிய கெடு. ஏன்னா அவங்க கண்ணோட்டம் பூரா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். பார்த்துட்டேன். அப்படின்னா சுந்தரம் போடுங்க. சுந்தரம் நிறைந்த ததும்பும் உன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு இழந்தார்.
சுந்தரம் நிறைந்த ததும்பும் உன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு என் வந்தார்.
அந்த மிகுந்த தேவர் துந்துபி முழக்க வந்த
அந்த மிகுந்த தேவ துந்துமி முழக்க வந்த
இந்திர வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திர வணக்கம் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த.
சுந்தரம் நிறைந்த ததும்பும் உன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகில் வருகிறார். வணக்கம். அவர் ஒருவருக்கு இன்னைக்கு 2 பேர் இருந்திருக்காங்க. மொத்தம் 7 பேர்ல 2 பேர் இருந்திருக்காங்க. மிச்சம் 5 பேர் எங்கே போனாங்கன்னா அவங்கள வந்தவனை தான் கேட்கணும். வருகிறார் வணக்கம். அவர் அதற்கு நமது கழகத்தை ஆரம்பிக்கிறார். நாராயணன் கருப்பு.